ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, இல்லை அப்படின்னா தட்டி விட்டு போங்க. ஒரு லைஃப் பார்ட்னர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அவங்க நமக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்மளும் உண்மையாக இருப்போம். ஆனால் அவங்க நம்மளோட இன்னொரு பெட்டராக இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்க. போட்டுமே, விட்டுருங்களேன். ஏன் அதை நினச்சி நம்ம வருத்தப்படணும்? நம்ம வருத்தப்பட வருத்தப்பட நம்மளுக்கு தான் அது நோய். நமக்கு அடுத்த என்ன ஸ்டெப்பு, அடுத்த என்ன வழி அப்படின்னு நம்ம அதை நோக்கி போனால் தான் நம்ம முன்னேற முடியும். நம்மளை விட்டு போனவங்கள நினச்சி நம்ம வருத்தப்பட்டோம், நம்ம அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது. நமக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. அவங்கள திருத்தணும், அவங்கள நினச்சி வருத்தப்படணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அடுத்ததும் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு பிள்ளைகள் இருக்குது. நம்ம அதை நினச்சி நம்ம வாழணும். போனவங்க போகட்டும், இருக்கிறவங்களுக்கு நம்ம உண்மையாக இருப்போம். நம்ம விட்டு போனவங்க நினைக்கிற காலம் வரும். வரும்போது அப்போ நம்ம பேசிக்கலாம்.